ஒரு நகைச்சுவை உணர்வோடு வாழ்வில் எல்லாத்தையும் வெற்றி என்று சொல்லக்கூடிய தன்மை. அதாவது நம்ம லக்னமாகட்டும் நம்ம ராசி ஆகட்டும், நம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யாரான்னா செவ்வாய் பகவான். அவர் 1, 5, 9 இடங்களில் அமர்ந்திருக்க உங்கள் வாழ்வில் எப்பொழுதுமே வெற்றி சாமி. ஐயா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி இதை விட சிறப்பு உங்களுக்கு சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கார் சுவாமி. ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு ஆகட்டும் உங்களுக்கு யோகாதிபதியே சனி பகவான் தான். ஐயா நிறைய பேர் சனி பகவான் கண்டாவே அஞ்சுவாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வமே சனி பகவான் தான் சுவாமி. aalaya dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்னத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷப லக்னம் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஐயா இந்த ரொம்ப அதாவது மனிதன் என்றால் நீங்கள் தாங்க மனிதன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களை தவிர்த்து வேறு யாரும் உயர்ந்த உள்ளத்தை சொன்னால் உங்களை தவிர்த்து வேறு யாரும். மனிதன் நகைச்சுவையோடு வாழணும் அப்படின்னா அப்படி தான். அது உங்களை தாங்க குறிக்கும். மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய தன்மை உங்களை தாங்க குறிக்கும். ரிஷபராசி நேயர்கள் தான் ரிஷப லக்ன நேயர்களை தாங்க குறிக்கணும். ஒரு நகைச்சுவை உணர்வோடு வாழ்வில் எல்லாத்தையும் வெற்றி என்று சொல்லக்கூடிய தன்மை. அதாவது நம்ம லக்னமாகட்டும் நம்ம ராசி ஆகட்டும், நம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யாரான்னா செவ்வாய் பகவான். அப்போ அவர் வெற்றி தரக்கூடிய விஷயங்களில் அவர் பெரிய பராக்கிரமம் படைத்தவர் அல்லவா? அதை வச்சு ஒன்றே சொல்லலாம் இல்லை, ஒரு மனிதன் ரெண்டையும் ஏழையும் வெற்றி கொண்டாலே போதும், நாம் எவ்வாறு வெற்றி பெறுவோம் வெற்றி செய்ய மாட்டோமான்னு சொல்கிறதுக்கு இது ஒன்றே உதாரணம். ஐயா ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு வேற யாரும் கிடையாது, புதன் பகவான் மிதுன ராசியாக வருது. வெற்றி ஒரு மனிதனுக்கு இந்த நேரத்தில் இது செயல்படாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. ஐயா இந்த நேரத்தில் எனக்கு அது வேலை செய்யலைங்க அப்படின்ட்டு. என்ன வேலை? அறிவு. அதில் நீங்கள் சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இயற்கையாகவே இறைவன் கொடுத்துருக்காருங்க. அதுதாங்க முக்கியமானது. மெயினான மேட்ரு நம்மளுக்கு அறிவை கொண்டு உலகத்தை வெல்லக்கூடியவர் யாரானா இந்த ரிஷபராசிக்கார் தான். மிகவும் சிறப்புங்க. 2க்கும் 5க்கும் உடையவர் அவரே வராருங்க. கல்வியில் உயர்ந்த நிலை. முதல்ல மனுஷனுக்கு அடிப்படை தேவையே கல்வி தான். அந்த கல்வி இந்த ரிஷப லக்னம் ஆகட்டும் ரிஷப ராசி ஆகட்டும் அவங்களுக்கு அடிப்படை தேவை கல்வி. உயர்ந்த நகைச்சுவை உணர்வோடும் உயர்ந்த உடல் அதாவது பராக்கிரம உடல் அமைப்போடு காணப்படுறவங்க யாரான்னா இந்த ரிஷப லக்னமாகட்டும் ரிஷப ராசி ஆகட்டும். அவங்களுடைய உடம்புலாம் நல்லா பராக்கிரமாக இருக்கும். ஆள் பார்க்க மிடுக்காக இருப்பார். அவங்களுடைய தன்மையெல்லாம் மிகவும் நகைச்சுவை போன்ற தன்மை. எல்லாரையும் ஈர்த்து அப்படியே ரொம்ப அப்படியே கொஞ்சம் நகைச்சுவையோடு பேசி அவங்கள இழுத்துக்குவாங்க. சாதாரணமாக அவங்கள பார்த்தாவே கிரகிக்கும் தன்மை உண்டுங்க. எப்படி ஒன்றா ஒரு மேக்னெட் எப்படி இருக்கும், அந்த மேக்னெட்டுடைய அமைப்பு அவர்களுக்குரியது.
ஐயா அவங்களுக்கு ஆரம்ப நிலையில் சொல்லக்கூடாது ஐயா, ஆரம்ப நிலை கல்வி, உயர்ந்த நிலை கல்வி தொடர்ச்சியாக அவங்க உயர்த்தி விட்டுருங்க. ரெண்டாம் நிலை கல்வியும் உயர்ந்து அவர் இணையதர டிகிரி என்ற பொசிஷன் அனைவருமே மிகச்சிறந்த ஒரு படிப்பாளியாக தாங்க இருப்பாங்க. மேக்சிமம் 90 பாகம் அவங்க அறிவில் சாதாரண படிக்கலாம் கூட அவங்க அறிவில் சிறந்தவராக தான் இருப்பார்கள். எந்த பேச்சாற்றலாகட்டும், எந்த ஒரு செயல் திட்டங்களாகட்டும் அவங்கக்கிட்ட சாதாரணமாக வரும். மேக்சிமம் அவங்களுடைய தொழிலே வந்து இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒர்க் இவங்களுக்கெல்லாம் அது ஈஸியாகவே அமையும். அவங்களுக்கு பொதுத்துறை நிறுவனத்திற்கு ஒர்க்கு இவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும் சுவாமி. சாதாரணமாகவே அரசு உத்தியோகம் பெறக்கூடிய தன்மை இவங்களுக்கு எளிதாக கிடைக்கும். எப்படி சுவாமி இதை மட்டும் சொல்கிறீங்க? இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டுங்க. இறைவன் அவங்களுக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்கான். 7ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். அவங்களுக்கு 11ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தா 11ஆம் அதிபதி குரு பகவானே வராருங்க. வேறு யாரும் தேவையில்ல. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மையும் அவங்கள தான் குறிப்பிடும். லாபம் தரக்கூடிய அரசு கிரகம் என்றால் நம்மளை குருவையும் சந்திரன் சூரியனையும் மூன்றையே குறிக்கும். அவரே 11ஆம் அதிபதி வந்தால் நம்மளுக்கு வாழ்வில் தொடர்ந்த வண்ணம் நம்மளுக்கு காணப்படும். ஐயா கல்வியில் படித்து அவங்களுக்கு ஒரு 27 28 வயசுக்குள்ளே திருமணமும் நடந்து முடிஞ்சிடும். இளமையிலே திருமணம் முதல்ல ஒரு மனுஷனுக்கு அடிப்படை கல்வி, அதுக்கப்புறம் திருமணம், தொழிலில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, எல்லாத்துலேயும் சிறந்து இருக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு அப்படியே வரும். ஐயா ஒரு 10 மீதி பேரெல்லாம் வந்து 100 பேர் செய்ய வேண்டிய வேலையை ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி செய்வாங்க. ஆனால் இவங்களாம் சாதாரணமாக செய்துட்டு போயிடுவாங்க. ஐயா 10 பேர் இருக்க கூட்டத்துலேயும் சரி, 100 பேர் இருக்க கூட்டத்துலேயும் தனியாக ரிஷப லக்னமாகட்டும் ரிஷப ராசி ஆகட்டும் அவங்களை தனித்துவத்தோடு காட்டக்கூடிய ஆட்கள். அங்கே மிடுக்காவே எதனா ஒரு வேலை செஞ்சு அவங்க அவங்களுடைய கிரகிக்கும் தன்மையை ஏற்படுத்திடுவாங்க. ஐயா ஒரு முருகன் அவர் பேரே வச்சுக்கலாம், இல்லை சரவணன் பேர் வச்சுக்கலாம். ஐயா அந்த சரவணன் ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக கூட இருக்கட்டும், அவர் பார்த்தனா அந்த கூட்டத்தில் 100 பேர் இருந்தால் கூட அவர் தனிப்பட்ட முறையில் அவர் எதனா ஒரு வேலை செஞ்சு பெருசாக காமிச்சிட்டு இருந்தார். எல்லாருமே மேடை போட்டு செலவு பண்ணி வச்சுருக்கிறவங்களாம் அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இவங்க போனாங்கன்னா இவங்களுடைய தனி பிரச்சனையே அது வேறு. எல்லாத்தையும் க்ளீனாக அண்டர்கட் பண்ணுவார். ஐயா இவரை யாரும் பகைத்து கொள்ள மாட்டார். இவங்ககிட்ட இருக்க சிறப்பு பண்பே தான். இவங்களை யாரையும் பகைச்சிக்க மாட்டாங்க. எல்லாரும் வேண்டும், எல்லாரும் எனக்கு தேவை, எதிரியாக இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் யாரென்றால் அந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கே குறிக்கும் சார். ஐயா இவர்கள் வாழ்வில் அப்படியே படிப்பு, கல்வி, திருப்பியும் அவங்களுடைய என்ன சொல்லலாம் திருமணம், வாழ்க்கை துணை மிகவும் சிறப்பு ஐயா. அதாவது ஒரு மனுஷன் 2 8 இது ரெண்டுமே நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக வந்துடும். இதுதான் வச்சு தான் கால்குலேஷன் பண்ணி சொல்கிறது. ஜோதிடமே எப்படின்னா 8ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணுமா. மனைவியும் 8 7க்கும் உடையவனும் 8க்கும் உடையவனும் வராங்க நம்மளுக்கு. ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி வராங்கன்னா ஏழுக்கும் எட்டுக்கும் உடையவன், ஏழுக்குடையவன் செவ்வாய் பகவான், எட்டுக்குடையவன் குரு பகவான். நம்மளுக்கு வேறு யாருமே தேவையில்லைங்க. நம்மளுக்கு உதாரணமே நம்மளுடைய மனைவி தான். வாழ்க்கை துணையே நம்மளுக்கு வாழ்க்கை துணையோடு பிடிச்சிக்கினே போயிடுவாங்க. உங்கள் லைஃப்பில் எங்கன்னா சறுக்கி கிழக்கி விழுறோம் பார்த்தியா, அந்த நேரங்காலங்களில் ஐயா உங்களுக்கு சறுக்கி விழுறேன்னு சொல்கிறோம் பாரு, அவர் யார் தெரியுமா? குரு பகவானே வரார். அவர் தான் எட்டுக்குடையவன். அதனால தான் அந்த விரிவாக்கத்தன்மை கொடுக்குறேன் நான் முதல்ல. உங்களுக்கு பாதகாதிபதி அவர் தான், அவரே யோகாதிபதியாக லாபஸ்தானாதிபதியாகவும் வராரு சுவாமி. அதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அவர் 1, 5, 9 இடங்களில் அமர்ந்திருக்க உங்கள் வாழ்வில் எப்பொழுதுமே வெற்றி சாமி. ஐயா உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி பாதகம் செய்யக்கூடிய கிரகங்கள் ஏதேனும் இருந்து உங்கள் வாழ்வில் 1, 5, 9 இடங்களில் அமர்ந்திருக்க பெற்றால் அவரே யோகாதிபதியாக மாறிவிடுவார். உங்கள் வாழ்க்கை துணை நன்றாக இருக்கும், உங்கள் கல்வித்தன்மை நன்றாக இருக்கும், உங்கள் செயலாக்கங்கள் நன்றாக இருக்கும். இதைவிட சிறப்பு உங்களுக்கு சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கார் சுவாமி. ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு ஆகட்டும் உங்களுக்கு யோகாதிபதியே சனி பகவான் தான். ஐயா நிறைய பேர் சனி பகவான் கண்டாவே அஞ்சுவாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வமே சனி பகவான் தான் சுவாமி. மிகவும் சிறப்பு. அவரையே திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருந்தா வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் இறைவனை சேரும். சனீஸ்வரனே கொடுத்துட்டு போடுவாருங்க உங்களுக்கு. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை வீடு கட்டிக்கலாம், தொழில் வளம் ஏற்றிக்கலாம், வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும், எந்த ஒரு தொந்தரவும் உங்கள் வாழ்வில் முழுவதும் காணப்படும். ஐயா உங்கள் வாழ்நாளுக்கு யோகாதிபதி என்று அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு யோகம் தானே சுவாமி. அதை யோசனை பண்ணி பார்க்க தேவையில்லை. ஒரு மனிதன் சனி பகவானே யோகக்காரகனாக வந்தால் அவர் வாழ்நாள் முழுவதும் உங்கள் அதாவது கடினமான பள்ளங்களில் விழுந்திருந்தாலும் அதை தூக்கி விட்டுட்டு போயினே இருந்துருவார். அவர் கடக்கின்ற காலங்கள் ஏழரை சனி காலங்களில் உங்களை உயர்வான சிந்தனையை கொடுப்பாருங்க. இதெல்லாம் கரெக்டாக மெமரிஷிப் பண்ணிக்கணும். முக்கியமாக ஏன் இதை வேர்ட் சொல்கிறேன்னா, ரிஷபராசிக்காரங்க ஏழரை சனி காலகட்டத்தில் உயர்ந்த நிலைமையை கொடுப்பார். ரொம்ப உயர்ந்த நிலைமையை, அதாவது ஹையஸ்ட் போஸ்டிங், ஹையஸ்ட் தலைமை பொறுப்பு ஏற்றக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு திருமணம் கூட ஏழரை சனி காலத்தில் தான் திருமணமே நடக்கும். பெண் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு ரிஷபராசிக்கு ஏழரை சனி காலங்களில் தான் திருமணமே நடக்கும். உண்மையை தான். ஏன்னா யோகாதிபதி யாரோ அவர் தான் நம்மளுக்கு எல்லா யோகத்தையும் கொடுக்கணும். ஐயா குழந்தை பேராகட்டும், கல்வியாகட்டும், உயர்ந்த நிலைமையாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க்காகட்டும், எல்லாமே சிறந்து விளக்கக்கூடிய யோக காலங்கள். ஐயா ஒரு 90 வயது வரை இவங்கள் வாழ்நாள் முழுவதுமே இருப்பாங்க சுவாமி. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் இவங்களுக்கெல்லாம் அகப்படவே மாட்டாங்க. இறைவன் கொடுப்பார், டக்குன்னு ஆக்டிவேட் பண்ணி டீஆக்டிவேட் பண்ணி திருப்பி உங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசி ஆகட்டும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நல்லது ஒரு நடந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருங்க ஐயா. ஐயா உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு பண்பு இருக்குன்னா, ரெண்டாம் அதிபதி புத பகவானும் வராரு, அவரே தான் ஐந்தாம் அதிபதியாக வரார்.
இதுதான் மெயினான மேட்ரு. இதை தான் கால்குலேஷன் பண்ணணும். 2 கூடையவனும் 5 கூடையவனும் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய வரத்தில் உங்கள் வாழ்வில் புதன் பகவான் எப்பொழுதெல்லாம் சுற்றி கொண்டு வரும்பொழுதெல்லாம் வாழ்வில் ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு வெற்றி தரக்கூடிய அதனால சொன்னேன் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு சொன்னது, உங்களுக்கு அறிவுக்கொண்டு நீங்கள் அனைவரையும் வெற்றிடுவீர்கள். நகைச்சுவை என்று சொல்லக்கூடிய தன்மையில் நீங்கள் எல்லாரும் ஈர்த்து தருவீங்க. அப்புறம் என்னங்க, வாழ்வில் முழுவதும் வெற்றிங்க. ஐயா, நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட வழிபட மேலும் நல்லதெல்லாம் உங்கள் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். அரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதரை வழிபடவும், ஸ்ரீ ராமானுஜரை வழிபடவும், சனீஸ்வர பகவானை வழிபடவும் மேலும் உங்கள் வாழ்வில் நல்லதெல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.